வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிவாரண நிதியை அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வளவு வரை நிவாரண நிதி வழங்க போகிறாங்க, எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கு இந்த நிவாரண நிதியை வழங்க போகிறாங்க, உயிர் சேதம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்க போகிறாங்க, கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்க போகிறாங்க, வீடுகளை இழந்தவர்களுக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்க போகிறாங்க, கால்நடைகளை இழந்தவர்களுக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்க போகிறாங்க, அதாவது பயிர் சேதங்களுக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்க போகிறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிவாரணம் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நிவாரணத்தை பெறுவதற்கு என்னென்ன தகுதியெல்லாம் தேவைப்படும், இந்த நிவாரணத்தை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் தற்போது அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்ட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் எது எது அப்படின்னா கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த 6 மாவட்டங்கள் தான் அதிகமாக இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள். இந்த 6 மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு இந்த கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த 3 மாவட்டங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக தற்போது தமிழக அரசு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அவர்களுக்கு அதிக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 2000 ரூபா நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பானது தற்போது வெளியாகிறது. மீதம் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு உயிர் சேதமோ அல்லது பொருள் சேதமோ ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பானது தற்போது வெளியாகிறது. இந்த கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு அதிகமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காரணத்தினால அவர்களுக்கு குடும்ப அட்டை இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு ரூபாய் 2000 ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களை சேர்ந்த மக்களுடைய வீடுகள் ஏதாவது சேதாரம் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு தலா 10,000 நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அவர்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதற்கு தனியாக நிவாரணம் வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பானது வெளியாகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பசுமாடோ அல்லது எருவ மாடோ உயிரிழப்பு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதற்கு தலா ஒரு மாட்டுக்கு 37,500 ரூபா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வெள்ளாடு அல்லது செம்பரி ஆடு உயிரிழப்பு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு தலா 4,000 நிவாரணமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் வளர்க்கக்கூடிய கோழிகள் ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா ஒரு கோழிக்கு தலா 100 ரூபா நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கும் நிவாரணம் வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான அந்த அறிவிப்பும் வெளியாகிருக்கிறது. அதாவது உங்களுடைய பயிர் வந்து கடும் வெள்ளத்தால் மூழ்கப்பட்டு பயிர் சேதம் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு தலா 17,000 வந்து நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மானாவாரி பயிராக இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வந்து ஒரு ஹெக்டேருக்கு தலா 8,500 வந்து நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நெற்பயிர்கள் அல்லாத கரும்பு, வாழை, சோளம், கம்பு இது போன்ற பயிர்களுக்கு வந்து ஏதாவது சேதாரம் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா ஹெக்டேருக்கு தலா 22,000 வந்து நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பானது தற்போது வெளியாகிறது. உங்கள்கிட்ட வந்து விலை உயர்ந்த மரங்கள் ஏதாவது இருந்து அந்த மரங்களை வந்து இந்த மழையில் வந்து சாய்ஞ்சிருந்து அதுக்கு வந்து ஏதாவது சேதாரம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கும் நிவாரணம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு வந்து தலா 5 லட்சம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பானதும் தற்போது வெளியாகிறது. நீங்கள் வந்து பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்து உங்களுடைய நோட்டு புத்தகங்கள் வந்து இந்த மழையால் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா உங்கள் அனைவருக்குமே இலவசமாக புதிய நோட்டு புத்தகங்கள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பையும் நமது தமிழக அரசு வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. உங்களுடைய கல்வி சான்று, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட்டு இது போன்ற ஆவணங்கள் ஏதாவது மிஸ் ஆகியிருந்தாலும் சரி, அல்லது அந்த ஆவணங்கள் வந்து ஏதாவது சேதாரம் அடைந்திருந்தாலும் சரி, அதற்கான முகாம்கள் நடத்தப்பட்டு கூடிய விரைவில் உங்களுக்கான அந்த ஆவணங்கள் எல்லாமே சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு புதிய ஆவணங்கள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் ஒன்று வந்து விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி. இந்த 3 மாவட்டத்திற்கும் தற்போது ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு வந்து தலா 2000 வந்து நிவாரணமாக வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான அந்த அறிவிப்பும் தற்போது வெளியாகிறது. மீதம் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கும் உரிய நிவாரணம் வந்து வழங்கப்படும். அவர்களுக்கும் குடும்ப அட்டைகளுக்கு வந்து தலா 2000 வழங்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக தமிழக அரசு வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த 3 மாவட்டத்திற்கு மட்டும்தான் தற்போது இந்த வெள்ள நிவாரண நிதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய 3 மாவட்டத்திற்கும் உயிர் சேதமோ அல்லது பொருள் சேதமோ ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உரிய விசாரணை செய்து அந்த சேதாரத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு வந்து உரிய நிவாரணம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து தற்போது நமது தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.